ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு மணி ஏர்னிங் வெப்சைட் பற்றி பார்க்க போகிறோம். Long time working app, payment verified வந்து பண்ணியாச்சு. டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் வந்து பண்ணிக்க முடியும். இந்த வெப்சைட்டோட ரிஜிஸ்டர் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். இந்த வெப்சைட்டோட daily payment proof details, update details Telegram குரூப்பில் மட்டும் தான் கொடுப்போம். மறக்காம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் லான்ச் ஆன டேட் இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சைன் அப் போனஸ் முப்பது ரூபா வந்து கொடுத்துருவாங்க. மினிமம் வித்ட்ரால் நூற்றி ஆறு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பின் அவைலபிளாக வந்து இருக்குது. டெய்லி செக்இன் அவைலபிளாக வந்து இருக்குது. இந்த வெப்சைட்டோட பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த வெப்சைட்டில் ஸ்டேபிள், வெல்ஃபேர், ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு மூணு பேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேபிள் பேக்கேஜ் பை பண்ணாதான் வெல்ஃபேர் பேக்கேஜ் பை பண்ண முடியும். வெல்ஃபேர் பேக்கேஜ் பை பண்ணாதான் ஆக்டிவிட்டி பேக்கேஜ் பை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்டேபிளில் ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் முந்நூற்றி இருபது ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஃபார்ட்டி செவன் டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் ஏர்ன் பண்ணிக்க முடியும். டெய்லி இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் இன்கம் வந்து கிடைக்கும். இந்த ஃபர்ஸ்ட் பேக்கேஜை வந்து நீங்கள் பை வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே செகண்ட் பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் டெய்லி இன்கமாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட வேலிடேட் ஃபார்ட்டி செவன் டேஸ்க்கு இந்த இன்கம் வரும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேபிள் பேக்கேஜில் ஃபர்ஸ்ட் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் முந்நூற்றி இருபது ரூபா பேக்கேஜை இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிவிட்டு டெய்லி இன்கம் வந்து கலெக்ட் வந்து பண்ணிக்கோங்க. வேலிடேட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இன்கம் டோட்டல் இன்கம் பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வித்ட்ரால் வந்து கொடுக்க முடியும். அடுத்த ஸ்டேபிள் பை பண்ணக்கப்புறம் நம்ம வெல்ஃபேர் பேக்கேஜுக்கு வந்து போய்க்கலாம். வெல்ஃபேரில் ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் இரநூறுவா பேக்கேஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா ஒன் டேயில் முந்நூறுபாயை எடுத்துக்க முடியும். ஸ்டேபிளில் நீங்கள் முந்நூற்றி இருபது ரூபா பேக்கேஜ் பை பண்ணால் தான் வெல்ஃபேரில் இரநூறுவா பேக்கேஜை பை வந்து பண்ணிக்க முடியும். சேம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பேக்கேஜ் வந்து வெல்ஃபேரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வேலிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே வந்து கொடுத்துருவோம். ஒன் டேயில் ஆயிரம் ரூபாய் எடுத்துக்க முடியும். இந்த five hundred rupees package buy பண்ணணும்னா நீங்கள் ஸ்டேபிளில் ரெண்டாயிரம் ரூபாய் பேக்கேஜை நீங்கள் பை வந்து பண்ணியிருக்கணும். ஸ்டேபிள் வெல்ஃபேர் பேக்கேஜ் பை பண்ணக்கப்புறம் ஆக்டிவிட்டி பேக்கேஜுக்கு வந்து போய்க்கலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது டெய்லி இன்கமாக தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வந்து கிடைக்கும். வேலிடேட் ஃபார்ட்டி த்ரீ டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேக்கேஜ் பை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். Because ஆக்டிவிட்டிலையும் வந்து பார்த்துட்டா வேலிடேட் கம்மியாக இருக்கிற பேக்கேஜ் வந்து கொடுப்பாங்க. அண்ட் வேர்ல்ட் ஃபோர்லேயும் ஸ்டேபிள்லையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேலிடேட், அதாவது ஒன் ஹவர்லேயே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி பேக்கேஜும் வந்து கொடுப்பாங்க. இந்த ஒன் ஹவர் பேக்கேஜெல்லாம் பை பண்ணணும்னா ஸ்டேபிள் வேர்ல்ட் ஃபேரில் கொடுத்துருக்கூடிய பேக்கேஜை ஃபர்ஸ்ட் பேக்கேஜை நம்ம கம்பல்சரி நம்ம பை பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் ஒன் ஹவர் பேக்கேஜை ஸோ லிமிடெட் ஸ்டாக்கில் ஓப்பன் வந்து பண்ணுவாங்க. அப்போ பை பண்ணும்போது நம்ம ஒரு நாளைக்கு, அதாவது ஒன் ஹவரில் த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நம்மளால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த வெப்சைட்டோட daily payment proof details, update detail Telegram குரூப்பில் கொடுப்போம். மறக்காமல் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட பேமெண்ட் ப்ரூஃப் வந்து பார்த்துக்கலாம். பேமெண்ட் வந்து வெரிஃபைட் வந்து பண்ணியாச்சு. டேக்ஸ் போக பேலன்ஸ் மட்டும் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. ட்ரஸ்டடாக பேமெண்ட் தரக்கூடிய ஆப் இது. டூ ஆர் த்ரீ மந்த் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகும். இந்த வெப்சைட்டில் பேமெண்ட் எடுத்துக்கோங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸில் இன்ஃபார்ம் வந்து பண்ணிருங்க. இந்த மாதிரி மணி ஏர்னிங் ரிலேட்டட் வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க friends. Then thank you for வாட்சிங். Bye bye.